அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் நெத்தன்யாகுவை ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அதற்காக இஸ்ரேலுக்குள்ளால் ஒரு யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னாலும் நாம் அதற்கு தயங்கக்கூடாது. இன்டர்னல் ரிஃப்ட் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார். உள்ளுக்குள்ளால் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று. அப்படி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டுமானால் நான் தயாராக இருக்கிறேன் என்று லிபர்மேன் என்பவர் சொல்லியிருக்கிறார். நான் அடுத்த குடியரசுத் தலைவர், அதாவது பிரதம அமைச்சர் பதவிக்கு போட்டியிட இருக்கிறேன். நெத்தன்யாகுவை அப்படித்தான் நாம் நீக்க வேண்டும் என்றால் அவரை நீக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு மிக முக்கியமான காரணம், முதலில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அன்பிரசிடென்டட் ஆம்பூசஸ் பை ஹமாஸ், ஹமாஸை தொடர்ந்து நடத்தி வரும் வரலாறு காணாத ஆம்புஷ். அதில் நேற்று அல் ஜெனீனா என்ற இடத்தில் ஒரு ஆம்புஷ் நடத்தி இருக்கிறார்கள். அதில் கூலானி பிரிகேட்ஸோடைய இன்ஜினியரிங் யூனிட் வந்து முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு கமாண்டர்களும் பதினேழு சிப்பாய்களும் அதில் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தொன்பது பேர் ஒரே ஒரே ஆம்புஷில் முடிஞ்சிருக்கிறது. அதே போல சுஜயாவில் நேற்று மேற்கொண்ட பயங்கரமான தாக்குதலில் ரெண்டு கமாண்டரும் இருபத்தி ஒரு இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். Deputy commander of division two fifty two கம துணை தளபதி பிரிவு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதன் பிறகு பட்டாலியன், அதற்கு உள்ளால் உள்ள படைப்பிரிவு ஆய ஆறாயிரத்தி முன்னூத்தி பத்து, ரெண்டினுடைய தலைவர்களும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது அல்லாமல் இருபத்தி ஒரு இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். மொத்தம் ஒரு ஐம்பத்தி ஒரு பேர் நேற்று இந்த ரெண்டு தாக்குதலில் மட்டும் இழந்திருக்கிறார்கள். அதன் பிறகு ரஃபாவிலும் தொடுத்து தாக்குதல் நடந்திருக்கிறது. அதில் நேருக்கு நேராக நடந்த சண்டையில் கூலானி பிரிகேட்ஸை சார்ந்தவர்களை அல்காசம் பிரிகேட்ஸுடைய தரைப்படை விரட்டி விரட்டி அழித்திருக்கிறது. இதில் அல்காசம் பிரிகேட்ஸுக்கும் இழப்பு இருக்கும், ஆனால் வழக்கம் போல அவர்கள் அதை வெளியே சொல்லவில்லை. அடுத்து இந்த ரெண்டு மூன்று தாக்குதலோட தொடர்ந்து நார்தன் காசாவிலும் தொடர்ந்து அடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த யுத்தத்தை நம்ம எப்படி ஒரு வெற்றிக்கு கொண்டு வருவது என்பதை ஓரன் சாலமன் என்ற ஃபார்மர் அபிஷியல் இந்த காசா division. காசாவுக்கு பொறுப்பாக இருந்த ஓரன் சாலோமன் என்பவரிடம் ஒரு ஆய்வறிக்கையை கேட்டிருக்கிறார்கள். அதில் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஹமாஸ் சிம்பிள் கேமரா கேமரா ரொம்ப சிம்பிளான கேமராவை பயன்படுத்தி நம்மளுடைய வரவுகளை தெரிந்து கொள்கிறார்கள், நாம் எங்கே நகர்கிறோம் என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு ஆம்புஷையும் டிட்டனேஷனையும் ஒன்று சேர்த்து விடுகிறார்கள். அதாவது திடீர் தாக்குதலையும் அதோடு அவர் நிலவெளி தாக்குதலையும், அதாவது வெடிகுண்டுகளை வைக்கிறதையும் ரெண்டையும் ஒன்னா சேர்த்துறாங்க. நம்ம ஆம்புஷில் சாவுறோமா நிலவெளி தாக்குதலில் சாவுறோமான்னு தெரிய மாட்டேங்குது. மொத்தத்துல ரபுல்ஸ் இடையில நம்ம பிணங்கள் சிக்கிக் கொள்ளுகின்றன, நாம் எடுக்க முடியவில்லை. ரெண்டாவது, Hamas restored anti tank missiles. அதாவது ஹமாஸ்ட நம்ம இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு தொடங்கும் போது, யுத்தத்தை தொடங்கும் போது, அதாவது நெத்தன்யாகுவா மார்ச் பதினெட்டுல ஒப்பந்தத்தை முறித்து விட்டு இந்த யுத்தத்தை ரெண்டாவது தொடங்குகின்ற போது நாம் ஹமாஸிடம் ஆன்டி டேங்க் மிசில்ஸ் இல்லை, அதாவது நமது பீரங்கிகளை அழிக்கக்கூடிய ஏவுகணைகள் இல்லை என்ற எண்ணத்தில் உள்ளே புகுந்தோம். ஆனால் அவர்கள் ஆன்டி டேங்க் மிசில்ஸ் கேப்பபிலிட்டிஸை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், தாக்கும் திறனை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அசாசினேஷன் ஆஃப் சீனியர் லீடர்ஸ், அதாவது ஹமாஸோடைய மிக முக்கியமான மூத்த தலைவர்களை அழித்ததில் நமக்கு எந்த புண்ணியமும் இல்லை. அதை விட எஃபெக்டிவான யங் லீடர்ஸ், அதை விட நந்த பயல பலன் தரக்கூடிய நன்றாக திட்டமிடக்கூடிய இளம் தளபதிகள் அந்த இடத்திற்கு வந்து விட்டார்கள். அதனால் அவர்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், ஃபைட்டிங் ஃபார் லாங், ரொம்ப நாட்களுக்கு சண்டையிடுவது, நம்மளுடைய to deplete and exhaust the army, நம்மளுடைய மிலிட்டரி அதாவது இராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கையை குறைப்பது, அவர்களை தளர்வடைய செய்வது என்ற இலக்கில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். நமக்கு இங்க ஹெரிடிம்ல இருந்து ஆள் வர மாட்டேங்கிறான். நாம் எதிர்பார்த்த அளவுக்கு புதிதாக கால்ஸ் ஆஃப் நோட்டீஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவத்துக்கு வாருங்கள் என்று இராணுவ பயிற்சி பெற்றவர்களை அழைத்தால் அவர்களும் வரமாட்டார்கள் என்கிறதுக்கு காரணம் இதுதான். கடைசியில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், புத்திசாலித்தனமான வேலை, to stop the war, relieve the captives என்று சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறார். காசா is Palestinian, காசா வந்து பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமானது, is part of Palestinian state. பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கு மிகவும் அது ஒரு பகுதி, அதனால் அதிலிருந்து நாம் வெளியே வந்து விடுவது சிறந்தது என்று அறிவித்திருக்கிறார். ஆக இந்த அறிவிப்புக்கு பிறகு, இந்த அறிவிப்பு முதல்ல அமெரிக்கால லீக் ஆகுது, அடுத்தால இஸ்ரேலிய ஊடகங்கள் போடுது. ட்ரம்ப் வந்து எல்லா உறவுகளையும் கம்யூனிகேஷன் லிங்கையே கட் பண்ணிட்டு நெத்தன்யாகுவை தூக்கி வெளியே போடணும்னா ஒரு இன்டர்னல் ரிப்ட், உள்ளுக்குள்ளால ஒரு சண்டையை தான் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் தயங்காமல் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இப்பொழுது இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் ஒத்த ஒரே அடியாக அமெரிக்காவின் உறவை, அதாவது நம்மளை பாதுகாத்து கொண்டு நமக்கு உதவி செய்து கொண்டிருந்த அமெரிக்காவின் உறவை இந்த அளவுக்கு கீழே தள்ளியது யாரும் இல்லை, அதனால் நெத்தன்யாகுவை மாற்ற வேண்டும் என்று. இப்போ இஸ்ரேலில் உள்ள மக்கள், அமெரிக்காவில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி நெத்தன்யாகுவை புதைப்பார்கள் போல் தெரிகிறது. ஆனால் இந்த பதிமூணுல இருந்து பதினாறு வரைக்கும் இவரு மிடில் ஈஸ்ட் பயணம் மேற்கொள்கிறார்கள், அதுக்குள்ளால யுத்தமும் முடியலாம், அல்லது நெத்தன்யாகுவும் முடியலாம், அல்லது வேறு மாதிரி மாற்றங்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது ட்ரம்ப் உள்ளபடியே வந்து நெத்தன்யாகுவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார் என்பதை இதை காட்டுகிறது. அப்புறம் நேற்று வெஸ்ட் பேங்க்ல அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் அவங்களுடைய கமாண்டர் ஒரு ஆளை, அதாவது கமாண்டர் அல் பிட்ஸ்டோனி என்பவரை இஸ்ரேலிய இராணுவம் அழி கொலை செய்து விட்டது அல்லது ஷஹீதாக்கி விட்டது என்பதனால் ஒரு பெரிய தாக்குதலை ஜெனின் பட்டாலியன் இஸ்ரேலிய இராணுவ முகாம் மீது நேர சென்றே தாக்கி இருக்கிறார்கள். அதில் நூற்றி ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டும் காயம்பட்டும் இருக்கிறார்கள். அல்குஸ் பிரிகேட்ஸும் கொஞ்சம் வாங்கி கட்டியிருக்கோம், ஆனா அதை பத்தின தகவல் இல்லை. ஆனால் அதில் இஸ்ரேலிய இராணுவம் அதிர்ந்து போய் ரீப்ளேஸ்மெண்ட், அந்த முகாமுக்கு வேற எவனும் வரமாட்டான்டா, ஏன்னா குண்டுகளை வைத்து விட்டு போயிருப்பார்கள், நாம் அந்த முகாமுக்கு போனால் அவை வெடிக்க நாம் இறந்து விடுவோம் என்று பயந்திருக்கிறார்கள். அதுபோல நெப்லஸ்ல ஒரு பெரிய ரெய்டுக்காக இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் வந்திருக்கிறது. அங்கே உள்ள இளைஞர்களும் அல்குஸ் பிரிகேட்ஸும் பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. அது பெய்தல் ஃபரூக் என்ற ஒரு இடத்தில் வைத்து நடந்திருக்கிறது. அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏழு அதன் பிறகு ரமலாவிலும் அதே மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. அதில் ஏழு ஏழு பாலஸ்தீன இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹூத்திஸுக்கு வருவோம் என்று சொன்னால் நேற்றும் பென்கொரியன் பென்கொரியன் ஏர்போர்ட்டை தாக்கி இருக்கிறார்கள். அதுல இப்போ அந்த ஹூத்திஸு கன்ஸ்ட்ரக்டிவா மூணு விஷயம் சொல்றாங்க பாருங்க. நேவல் பிளாக்கேட், அதுக்கப்புறம் ஏர் ஸ்பேஸ் பிளாக்கேடு, அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், குறிப்பாக பவர் கிரிடில் தாக்குறது நேற்று தொடங்கி இருக்கிறார்கள். டெல்லவில உள்ள பவர் கிரிடை தாக்கி இருக்கிறாங்க. தட்டு, ஆரோ சிஸ்டம், அயன்டோம் ஒன்றும் அந்த மிசில்களை தடுக்க முடியல, நேரே போய் அது தாக்கி இருக்கிறது. இஸ்ரேல் ஒரு நீண்ட நேரத்துக்கு இருளில் மூழ்கி இருந்திருக்கிறது. ஆனால் அது திரும்ப ரெஸ்டோர் ஆகிறது, திரும்பியும் செயலுக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது ஹூத்திஸோடைய தாக்குதலால் உலகத்தில் ஒரு பெரிய அமைதி நிம்மதியை உணர்கிறார்கள். மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷன், அதாவது கடல்வழி போக்கு வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லா கப்பல்களும் பத்திரமாக போ போக முடிகிறது, இஸ்ரேலிய கப்பல்களை தவிர. இப்போ ட்ரம்ப் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார். ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு தாக்குதல். ஒரு தாக்குதலில் ஒரு ஆள் இறந்திருந்தா கூட ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு பேர் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அத்தனையும் தாங்கி கொண்டு இந்த யமனுடைய மக்கள் இந்த காசா மக்களுக்காக நித்தமும் இதுவரைக்கும் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூத்தி பத்து பேர் ஷஹீதாகிவிட்டார்கள். ஒரு லட்சத்தி பத்து பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று பேர் காயம்பட்டு விட்டார்கள். இது வெறும் கணக்கு என்று இல்லாமல் அதை தங்களுடைய உற்ற உறவினர்களாக எடுத்துக்கொண்டு ஹூத்திஸ் ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு தாக்குதலை தாங்கி கடைசியில் அமெரிக்காவை வீழ்த்தி வீழ்த்தி இருக்கிறார்கள். அவர்கள் திரும்ப திரும்ப உலக ஊடகங்களுக்கு சொல்கிறார்கள், அமெரிக்கா எங்களிடம் சரணடைந்ததில் எந்த நிபந்தனையும் கிடையாது, குறிப்பா இஸ்ரேலிய கப்பல்களை விட வேண்டும் என்று இல்லை. ஆகவே இஸ்ரேலுக்கோ மறைமுகமாகவோ நேரடியாகவோ இஸ்ரேலுக்கு பொருட்களை ஏற்றி போகாத எல்லா கப்பலும் போகுது. இதுல நிறைய லாபம் அடைந்தது யார் என்று சொன்னால் சுயஸ் கேனால இப்ப எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அதனால எகிப்துக்கு தான் வருமானம். அதனால அது வந்து லெமனை யமனை கொஞ்சம் உதவி செய்ததும்லாம் இல்லை. ஆனால் இப்பொழுது கடல்வழி போக்குவரத்து ரெட் சீல சுமூகமாகிவிட்டது. அமெரிக்காவால் ஆயுதத்தால் சாதிக்க முடியவில்லை. அதன் பிறகு உலகம் முழுவதும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக ஆதரவாக நடக்கக்கூடும் போராளிகளை ஜெர்மனிலையும் இதர நாடுகளிலேயும் கைது செய்து வருகிறார்கள். பிரான்ஸ்ல நேற்று போலீஸ் கெடுபிடியை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறது. இப்பொழுது ஆன்டி இஸ்ரேல் என்று இல்லாமல் ஆன்டி ஜெனோசைடு கூட்டுப்படைகளுக்கு எதிரான போராட்டங்கள் என்று அறிவிக்கப்பட்டு அந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் அத்தனை பேரும் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், நம்மளுடைய டாக்ஸ் பணத்துல, நம்மளுடைய வரி பணத்தில் பெண்களும் குழந்தைகளும் கொலை செய்யப்படுவதை நாம் பார்த்து கொண்டிருப்பதா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. அதன் பயனாகத்தான் ட்ரம்ப் நத்தானுவை தான் மாத்தணும், வேற வழியே கிடையாது, அதுக்கு ஒரு இன்டர்னல் ட்ரிப்ட் ஆரம்பிக்கிறதா இருந்தால் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.